அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தோம்னா ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே குறிப்பாக இந்த பெண் தெய்வமாக இருக்க இந்த அம்பிகை, அம்மன், அம்மன்கிறவங்க எந்த பெயரில் இருந்தாலும் சரி அவங்கள கொண்டாடுறது தான் நம்மளோட வழக்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு எல்லா தினமும் உகந்த தினமாக, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சிறப்பு. அப்படி இருந்தாலும் இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறத, அது சைவமாக இருந்தாலும் சரி, வைணவ திருக்கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் தவறாமல் அம்மனுக்கு கொண்டாடுற ஒரு விழா அப்படின்னு பார்த்தோம்னா அது இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது. முதல்ல இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த உமாதேவி அப்படின்னு சொல்கிற பார்வதி அவதரித்த நாள் அப்படின்னும் நம்மளை வழக்கத்தில் சொல்லிட்டு இருக்கோம். இன்னொன்று, மகாலட்சுமியோட அவதாரமாக இருக்கிற ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்த தினம், அதையும் இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம். இந்த அம்மனுக்கு வளைகாப்பு நடைபெறுற நாளாகவும் இந்த ஆடிப்பூர திருநாள் கொண்டாடப்படுது. அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த பார்வதி தேவி அம்மன், எந்த அம்மன் எந்த பேர் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அப்படி இருக்கிற அம்மனுக்கு வளைகாப்பு நாள் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், ஒரு விழா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பண்டிகை நாள் அப்படின்னு எடுத்துனா அதற்கான வரலாறு புராண கதைகள் எவ்வளோ இருக்கும். அப்படி சொல்லப்படுற கதைகளில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு சிவன் பார்வதிக்கு திருமணம் நடைபெறுது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா கோவில்கள்லையும் நடத்துவோம், நம்ம வீட்லையும் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுவோம், எப்படி எல்லாமோ வழிபாடு பண்ணுறோம். அப்படி நடக்கிற திருமணத்திற்கான வளைகாப்பு இந்த ஆடிப்பூர நாள் அன்னைக்கு தான் கொண்டாடப்படுது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய ஐதீகமாக இருக்குது.